ரேடியோ கோத்தகிரி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Makkalapuram Diaries நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நமது ரேடியோ கோத்தகிரி ஸ்மார்ட் அறக்கட்டளையுடன் இணைந்து காலநிலை மாற்றம் குறித்த ஒரு அருமையான நாடகத்தை நம்ம எல்லாருமே கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான்காவது பகுதியிலையும் இணைந்திருக்கும் குழந்தை தோழமை மிக்க மக்களாபுரத்தை உருவாக்குதல். இன்றைய நிகழ்ச்சியில இன்னைக்கு என்ன நடக்க போகுது, சத்தியவதி என்ன பண்ண போறாங்க, என்ன பிரச்சனையை இன்னைக்கு அவங்க தீர்த்து வைக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த நிகழ்ச்சியை குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் eight nine four zero seven three one zero one two நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்க எங்களுக்கு தெரிவிக்கலாம். குளிர்ந்த காலை பொழுதின் மெல்லிய ஒளியில் சூரிய ஒளியின் முதல் கதிர்கள் இன்னும் அமைதியான மக்களாபுரத்தின் குறுகிய தெருக்களை மென்மையாக தழுவி கொண்டிருந்த போது ஒரு வித்தியாசமான அமைதியின்மை நிலவியது. என்னவா இருக்கும்? ஒவ்வொரு பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இவங்க எல்லாரோட மனசுலயும் ஒரே கவலையாகத்தான் இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்பவே சந்தோஷமா விளையாடிட்டு இருந்த இந்த குழந்தைகளுடைய குழந்தைகளுடைய சிரிப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு கவலைகளா மட்டும் இருக்கிறத அவங்க எண்ணி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. இதுல முதலாவது பாத்தீங்க அப்படின்னா, பத்து வயசையான ஆலியா தன்னுடைய கிராம பள்ளிக்கு போகணும் அப்படின்னா கரடுமுரடான பாதைகள் எல்லாம் தாண்டி தான் அவ பள்ளிக்கு போக வேண்டியும் இருந்துச்சு. ஆனா அந்த பள்ளிக்கூடம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு காலத்துல ரொம்ப பிரகாசமா இருந்துச்சு. ஆனா இப்போ கட்டடங்கள் எல்லாம் இடிஞ்சு அவளுடைய வகுப்பறையில அவங்களுடைய அந்த டேபிள் சேர் எல்லாமே ஓரளவுக்கு உடைஞ்சு கரும்பலகை இருக்கிற போர்டு எல்லாமே ரொம்ப சுக்குநூறாய் சுண்ணாம்பெல்லாம் வெளியே தெரியிற மாதிரி பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது ரொம்பவே மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அடிக்கடி ஏற்படுற புயல், மழை இந்த காலத்துல எல்லாமே அந்த பள்ளிக்கூடத்தினுடைய அந்த கூரைகளை தாண்டி மழை வரும் பொழுது வகுப்பறைக்குள்ளெல்லாம் வந்து ஆலியாவோட புத்தகத்தெல்லாமே நனைக்குது. இது அவளுடைய கல்வியை மிகப்பெரிய அளவுல பாதிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கு. இதே நேரத்துலதான் ஆலியாவுடைய ஆசிரியருடைய கனவுகள் எல்லாமே மழுங்கி போகக்கூடியதாகவும் இருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் தெருக்கள் எல்லாமே தள்ளி ஒரு ஆறு வயசான வேத் அப்படிங்கிறவங்க ரொம்ப இருமலோட, அதாவது இடியெல்லாம் முழங்குற மாதிரி ரொம்ப இருமலோட எந்திரிக்கிறான். வேதனுடைய தாய் பார்த்தீங்க அப்படின்னா வேத ஒரு முறை முதல் முறை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகும்பொழுது அவங்க எந்த இடத்துல வந்து பதிவு செய்ய மறந்திருந்தாங்க. அது இப்போ அவங்க நினைவு கூர்ந்து பாக்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க டிஜிட்டல் முறையில அந்த மருத்துவ முறையை வந்துட்டு பதிவு செய்யாம இருந்தது. இதன் காரணமா ஆயுஷ்க்கு எப்போ உடம்பு சரியில்லாம போனாலுமே அதற்கு முறையான ஒரு சிகிச்சையை எடுக்க முடியாத ஒரு நிலைமையும் ஏற்படுது.
ஒவ்வொரு முறை அவனுக்கு காய்ச்சல் வரும் பொழுதும் ஒவ்வொரு டாக்டரை போய் பார்க்கும் பொழுது புதுசு புதுசா வியாதிகளை சொல்லும் பொழுதும் திரும்பவும் அவனு அவனுக்கு இருக்கிற அந்த வியாதியை பத்தி ஒவ்வொருத்தர்கிட்டயுமே வந்துட்டு திரும்ப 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 சொல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்படுது. அவங்க அதை டிஜிட்டல் முறையில செய்யாத காரணத்தினாலதான் இது ஏற்படுறதாகவும் அவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அவனுடைய உடல்நிலையும் ரொம்ப மோசமாயிட்டு போயிட்டு இருக்கு. அதே சமயங்கள்ல அவங்களுடைய காசும் அதிக அளவுல செலவழிச்சிட்டு வந்துட்டும் இருக்காங்க. இது காரணமாகவே அவனுக்கு ஒரு நல்ல கவனிப்பு இல்லாமலும் போகுது. மக்களாபுரத்துடைய மற்றொரு மூலையில பாத்தீங்க அப்படின்னா பதினாலு வயசான ரோஹித் வசித்து வந்தான். அவனுடைய அப்பாவித்தனம், பொருளாதார விரக்தியின் காரணமாக அவனுக்கு மிகப்பெரிய கொடுமை என்ன நடந்துச்சு அப்படின்னா, குடும்ப சூழ்நிலையை காக்கிறதுக்காக அவன் குழந்தை தொழிலாளராகவும் மாறிட்டான். தன்னுடைய ஏழ்மையான குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்காகவும் தன்னுடைய படிப்பை எல்லாம் தவிர்த்து அவன் குழந்தை தொழிலாளியாகவும் மாற ஆரம்பிச்சிட்டான். ஆனா இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் இந்த பருவநிலையில ஏற்பட்டிருக்கிற மாற்றம் அப்படின்னா நம்மளால நம்ப கூட முடியறதில்ல. ஆமா, அவங்களுடைய குடும்பம் இதனாலதான் ஏழ்மையாச்சு. இதனாலதான் ரோஹித் வந்து ஒரு குழந்தை தொழிலாளியாக வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சான். இந்த வறுமை காரணமாகவும் அவன் சரியான உணவுகளை எடுக்காத காரணத்தினாலையும் அவனுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு அதிக அளவுலையும் இருந்துச்சு. இது ஒரு தனிப்பட்ட சம்பவம்லாம் இல்லை. ஆனா சுகாதாரம், கல்வி, ஊட்டச்சத்து, பாதுகாப்பு இது எல்லாமே ஒரு நிறைவேற்றாத ஒரு விஷயமாகத்தான் நம்ம எல்லாருமே இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்கு. திரும்பவும் சத்தியவதிக்கு கேள்வி தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. நான் திரும்பவும் எங்கிருந்து தொடங்குறது? எவ்வளவுதான் வேலை செஞ்சாலுமே தொடக்க புள்ளியில இருக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி சத்தியவதிக்கு ஒரு எண்ணம் தோன்றுது. என்ன வேலை, என்ன முடிவுகள் எடுத்தாலுமே ஒரு பெரிய கோவில்ல முதல் கல்ல வைக்கிற ஒரு சிறந்த கைவினைஞரோட ஒரு துல்லியத்தோட இருக்க வேண்டியதை அவ உணரவும் ஆரம்பிச்சா. கிராம மக்கள் அவங்க மீதும் அவங்களுடைய குழு மீதும் மிகுந்த நம்பிக்கை வச்சிருந்தாங்க. எப்படியாவது இது எல்லாமே சரி செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட தான் அவங்க வாக்களிக்கவும் செஞ்சாங்க. ஆனா இந்த முறை சத்தியவதி ஒரு புதிய பாதையை வகுக்க உறுதியாக இருந்தா. அது பழக்கமான தீர்வுகளை தாண்டி அவளுடைய கிராமத்தினுடைய எதிர்காலத்தை நம்பி இருக்கிறதாகவும் அவ உணர்ந்தா. அதற்கான முதல் வேலையையும் செய்ய ஆரம்பிச்சா. என்ன மாதிரியான வேலைகள் எல்லாமே சத்தியவதி செய்ய போறாங்க ஊராட்சி மன்றத்துல இருந்துட்டு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காலை வணக்கம் மக்களாபுர மக்களே, நான் ஆர்ஜே ஸ்னேகா மற்றும் என் கூட இன்னைக்கு தொகுப்பாளராக ஆர்ஜே அனுஷா அவங்களும் இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சமூகத்துல மிக முக்கியமான ஒருத்தவங்களா இருக்கிற நம்மளுடைய குழந்தைகளை பத்தி நம்ம பேசலாம். அவங்க மீது நம்ம கவனத்தையும் செலுத்தலாம் வாங்க.
அது சரி, அடிக்கடி நம்ம குழந்தைங்களுடைய ஆசைகளும் தேவைகளும் நம்பிக்கைகளும் கேட்கப்படாமலேயே தான் போகுது. ஆனா அதை மாற்ற வேண்டிய நேரமும் நமக்கு இப்போ வந்துருச்சு. மக்களாபுரம் உண்மையிலேயே குழந்தை நட்பு கிராமமாக இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும், கொஞ்சம் கற்பனை பண்ணி பாரு.
சரியா சொன்னீங்க. யாருக்காவது சந்தேகம் இருந்தா ஒரு குழந்தைகள் இருக்கிற கிராமம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு குழந்தைகளுடைய அடிப்படை உரிமைகளும் உயிர் வாழ, வளர, பங்கேற்க, பாதுகாக்கப்பட ஒரு முழுமையான ம- முழுமையாக மதிக்கப்படுற இடமாகவும் இருக்கணும். ஒவ்வொரு குழந்தைக்கும் அத்தியாவசிய சுகாதார சேவைகள், தரமான கல்வி, சமச்சீர் ஊட்டச்சத்து மற்றும் வளர்ப்பு சூழல் கிடைக்கிறத உறுதி செய்யறது கிராம பஞ்சாயத்தினுடைய ஒரு மிக முக்கியமான பொறுப்பாகும்.
இது ஏன் இவ்வளோ முக்கியமானது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா நம்மோட குழந்தைகளினுடைய வளர்ச்சி தான் நம்முடைய சமுதாயத்தினுடைய எதிர்காலத்தையே வடிவமைக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. நம்முடைய நம்முடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது உடல், அறிவாற்றல், சமூகம் மற்றும் உணர்ச்சியோடதாக இருக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் நாம அவங்கள ஈடுபடுத்தி வளர்க்கும் போது மட்டும்தான் அவங்க நம்முடைய நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கான அடி ஆதாரமாக, சக்தியாக இருப்பாங்க அப்படின்னு நமக்கு நிறைய கட்டுரைகளும் நிறைய ஆய்வுகளும் சொல்லுது.
அப்படியான அனுஷா, மக்களாபுரம் ஏற்கனவே இந்த லட்சியங்களுக்கு ஏற்ற மாதிரி வாழுதா, இல்ல நாம இன்னும் நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்குதா? எதை நீங்க சொல்றீங்க?
இன்னும் வேலை செய்யணுமா அப்படின்னு நீங்க என்ன கேக்குறீங்களே, வேத், ஆலியா, ரோஹித் இந்த மூன்று குழந்தைகளுடைய கதையை நீங்க கேட்டிருக்கீங்களா? இவங்களுடைய கதை அப்படிங்கிறது வெறும் மூணு குழந்தைகளுடைய கதை மட்டும் கிடையாது. நம்முடைய கிராமத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு குழந்தையினுடைய கஷ்டத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய உண்மைன்னே சொல்லலாம். பள்ளிகள்ல அடிக்கடி வகுப்புகள் ரத்தாகிறதும், அவங்களுடைய ஆர்வத்தை தூண்டக்கூடிய வகையில செயல்பட வேண்டிய நூலகங்கள் இல்லாததுனாலையும் கல்வியிலிருந்து குழந்தைங்க அதிகப்படியா விலகியே செல்றாங்க. வீட்டில் அவங்களுக்கு முறையான சத்தான உணவுகள் கிடைக்கிறதில்ல. அதனால அவங்களுக்கு போதுமான ஆரோக்கியமும் இல்லாம ஆரோக்கிய குறைபாடு காரணமாக மெலிந்த தேகத்தோடவும் நோய்கள் தாக்கக்கூடிய அபாயத்தோடையும் தான் இந்த குழந்தைங்க வாழ்ந்துட்டு வளர்ந்துட்டு வராங்க. நண்பர்களுக்குள்ளேயே இதுல பல குழந்தைங்க ரோட்டோர கடைங்கள்லையும் வயலுக்கும் வேலைக்கு போயிடுறாங்க. அவங்களுடைய சின்ன சின்ன கைகள்ல அதிகப்படியான சுமைகளை சுமந்து கையே ரொம்ப கடினமா மாறி போயிருக்கு. அவங்களோட தேய்ந்து போன ஒவ்வொரு மணிக்கட்டும் அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு சொல்லக்கூடியதாகவும் இருக்கு. இப்போ நீங்க கேட்டீங்களே என்கிட்ட இன்னும் வேலை செய்யணுமா அப்படின்னு, இப்பதான் வேலையே தொடங்க போகுது அப்படின்னு நான் சொன்னா எப்படி இருக்கும்?
ஆனா சத்தியவதி முற்றிலுமா முன்ன மாதிரி இல்லாம ஒரு விஷயத்த செய்ய போறாங்க செய்ய போறாங்க அப்படின்னு நீங்க சூச்சகமா சொல்றீங்க. அவ இந்த முறை என்ன செஞ்சா?
நிச்சயமா. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் போது என்ன செய்யணும் அப்படிங்கிறத யார் சரியா முடிவெடுக்க முடியும்?
நிச்சயமா அந்த நபர் தான். ஏன் அப்படின்னா அவங்க மட்டும்தான் தங்களுடைய சொந்த தேவைகளை உண்மையா புரிஞ்சுக்கிறாங்க.
சரியா சொன்னீங்க. அந்த கொள்கை தான் சத்தியவதிய இவ்வளோ தைரியத்தோட புதுவிதமான அணுகுமுறைக்கு வழிகாட்டியாக இருந்துச்சு. பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் வார்டு உறுப்பினர்கள்னு அவங்க கிட்ட கேட்கறதுக்கு பதிலா சத்தியவதி மக்களாபுரம் கிராமத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் பக்கமாக திரும்பி தங்களுக்காக பேசுறதுக்கு அந்த குழந்தைகளுக்கே அழைப்பு விடுத்தாங்க.
அது உண்மையிலே குறிப்பிடத்தக்கது. அவள் அடுத்து என்ன செஞ்சா?
அவ முதன்முறையாக குழந்தைகளுக்கான பாலசபாவை உருவாக்கினா. அதாவது குழந்தைகளே தங்களுக்கான நிகழ்ச்சி நிரலை அமைத்துக் கொள்வதற்கான அந்த குழந்தைகள் சபை அப்படிங்கிறத முதன்முறையாக அவ தான் நிறைவேற்றி இருந்தா. அதற்காக ஆசிரியர்கள், பெற்றோர்கள், வார்டு பிரதிநிதிகள், சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள்னு எல்லாரையும் அமர ஒரே அறையில கூட்டமாக கூட வச்சிருந்தா. அதன்படி பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் ஒவ்வொரு பள்ளியில இருந்தும் ஒவ்வொரு வகுப்புல இருந்தும் இரண்டு பேர் அப்படிங்கிற விகிதத்துல தேர்ந்தெடுக்கப்பட்டு பாலசபாவில சேர்ப்பதாக முடிவு செய்யப்பட்டது.
குழந்தைகளுடைய ஒரு நிர்வாகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கோ இல்ல அவங்களுக்கான ஒரு கூட்டங்களை நடத்துறது முடியுமா அப்படின்னு சொல்லி சிலர் சந்தேகப்பட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சந்தேகப்படுறவங்களும் இருக்கதான் செஞ்சாங்க. ஆனா சத்தியவதியோ ரொம்பவே உறுதியோட இருந்தாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு அடியிலையும் குழந்தைகளுக்கான வழிகாட்டியாகவும் இருந்தாங்க.
ஐயோ, நான் ஆர்வமா இருக்கேன். அடுத்தது என்ன நடந்துச்சு?
சில நாட்களுக்குள்ளேயே பள்ளிக்கூடங்கள்ல கையால வரையப்பட்ட பிரச்சார சுவரொட்டிகள் அப்படிங்கிறது ஒட்டப்பட்டு ரொம்பவே பரபரப்பாக காணப்பட்டுச்சு. அப்புறம் என்ன, பிரச்சார வாசகங்கள் தான். எங்கள் குரல் எங்கள் கிராமம், வளமான உணவு வளமான எதிர்காலம், இந்த மாதிரியான பிரச்சார வாசகங்களும் அதுல இடம்பெற்று இருந்துச்சு. ஆறு வயசு குழந்தைங்க எல்லாம் படவாக்கு சீட்டை ரொம்பவே ஆர்வத்தோட ஆலமரத்தை அடியில பெருமையோட செலுத்திட்டு இருந்ததை நானே பார்த்தேன். அதே சமயத்துல பத்து வயசு குழந்தைங்க வாக்குகளை ரொம்பவே கவனத்தோட எண்ணிட்டு இருந்தாங்க. இந்த கண்கொள்ளாத காட்சியை ஆசிரியர்களும் பெற்றோர்களும் ரொம்ப பெருமையோட பார்த்துக்கிட்டும் இருந்தாங்க. தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேலான வாக்குகள் பதிவாக அந்த தருணத்துல தான் பாலசபா பிறந்தது. துவக்க கூட்டத்திலேயே பாலசபாவினுடைய தலைவரான அர்ஜுன் ரெண்டு முக்கியமான நோக்கத்தை முன் வச்சாரு. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்களே அசந்து போயிருவீங்க. வளமான உணவு, அதற்காக உணவு வட்டிகாவை அமைப்பதன் மூலமாக சத்தான உணவு அனைவருக்கும் கிடைக்க செய்ய முடியும் அப்படிங்கிறதும், கல்வியினுடைய தரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதும் தான் அந்த இரண்டு முக்கியமான நோக்கமாக பார்க்கப்படுது.
நம்பவே முடியாது. பஞ்சாயத்தும் இவ்ளோ பெரிய சமூகமும் இதுக்கு எப்படி பதிலளிச்சாங்க?
ஒரு நிமிஷம் அமைதிக்கு அப்புறமா பெரிய கைத்தட்டலே வெடிச்சிச்சு. பஞ்சாயத்து உடனடியாக பள்ளிக்கூடத்து மைதானத்து பக்கத்திலேயே ஒரு நிலத்தை ஒதுக்குனாங்க உணவு வட்டிகாவை அமைக்கிறதுக்காக. கரிம உரம் மற்றும் வீட்டு சாம்பல் நீரை கொண்டு எளிமையான அதே சமயத்துல ரொம்பவே சக்தி வாய்ந்த தோட்டம். சுய உதவி குழு பெண்கள் எல்லாம் உரம் தயாரிக்கிறதுக்காக வீடு வீடாக போய் சமையல் கழிவுகளை சேகரிக்கவும் ஆரம்பிச்சாங்க. வார்டு உறுப்பினர்கள் மண்ணை தோண்டி மண்ணை வளப்படுத்தவும் ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கள் பள்ளியிலேயே உணவு வட்டிகாவை பராமரிக்கிறதுனால இந்த குழந்தைங்களுக்கு வாழ்க்கையினுடைய சுழற்சினா என்ன, மண்ணின் அறிவியல் என்ன, சமச்சீரான உணவினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறது எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வாழும் வகுப்பறையே உருவாயிடுச்சு. அப்புறம் என்ன, கீரைகள், தக்காளி போன்ற பருவகால பயிர்களை அறுவடை செய்யும் போது அவங்களுக்கு இரும்பு சத்து, புரதச்சத்து, வைட்டமின்கள் இது எல்லாமே நம்முடைய உடலை எப்படி அது வளர்க்குது, மனதை எப்படி கூர்மப்படுத்துது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நேரடியா அவங்க கத்துக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் இது கூட ஏதாவது ஒன்று சேர்க்கலாமா?
ஏன் கூடாது, தாராளமா சொல்லுங்க.
அறிவியலை தாண்டி இந்த மாதிரியான குழுப்பணி மற்றும் பொறுப்புணர்வை வளர்க்குது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். மாணவர்களுடைய இந்த அட்டவணைகள் நடவு அட்டவணைகளை ஒழுங்கமைக்கிறாங்க, பணிகளை பகிர்ந்து செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம கூட்டு வெற்றிகளை எல்லாருமே சேர்ந்து வெற்றிகளை கொண்டாடுறாங்க. ஒரு நாற்று ஒரு சத்தான உணவாக வளர்றதை பார்க்கறப்போ ஒரு குழந்தைகள் எல்லாமே இயற்கையின் மீது மரியாதையை உள்வாங்குறாங்க, ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை வளர்த்து கொள்றாங்க. அது மட்டும் இல்லாம தங்களுடைய சொந்த கைகளால முக்கியமான ஒன்றை உருவாக்கும் பொழுது வரும் நம்பிக்கையையும் அவங்க பெறுறாங்க.
நீங்க சொல்றது முற்றிலும் சரி. அதுதான் மிகச்சிறந்த அவதானிப்பு.
ஆஹா, நன்றி. ஆனா ஊட்டச்சத்து பாதி கதை தான். பாலா சபாவின் இரண்டாவது இலக்கான கல்வி தரத்தை உயர்த்துவது பற்றி என்ன நடந்துச்சு?
பொறுமை பொறுமை, இன்னும் சொல்ல வேண்டியது நிறைய இருக்கு. அதனாலதான் சத்தியவதியும் அவங்களுடைய வார்டு உறுப்பினர்களும் ஒன்னா சேர்ந்து நிறைய திட்டங்களை முன்வகுத்திருக்காங்க. குறுகிய கால திட்டங்கள், நடுத்தர கால திட்டங்கள், தொலைநோக்கு பார்வை கொண்ட எதிர்கால திட்டங்கள்னு நிறைய திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்னா சொல்றேன் கேளு. குறுகிய கால திட்டத்தின்படி அவங்க நிறைய விஷயங்களை செய்யறதுக்கு முன்னெடுத்திருக்காங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வகுப்பறைகளை பழுது பார்ப்பது, ஒழுகக்கூடிய மேற்கூரைகள் இருக்கக்கூடிய வகுப்பறைகளினுடைய அந்த மேற்கூரைகளை பழுது பார்ப்பது, சுகாதார கட்டமைப்பை மேம்படுத்துறது, பள்ளிக்கு வரக்கூடிய சாலைகளினுடைய இரு புறத்திலையும் மேம்படுத்தப்பட்ட விளக்குகளை நிறுவி அதன் மூலமாக குழந்தைகளுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யறதும் சாலை விபத்துகளை குறைக்கிறதும் இந்த குறுகிய கால திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கமாக பார்க்கப்படுது. நடுத்தர கால திட்டத்தின் கீழே மேம்படுத்தப்பட்ட உட்கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்காக நிறைய உள்ளூர் அமைப்புகள் மற்றும் அரசு அமைப்புகளோட ஒருங்கிணைஞ்சு கூட்டாண்மையை உருவாக்கி அதன் மூலமாக நிதி பெற்று அதன் மூலமாக தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பையும் ஏற்படுத்தி குழந்தைகளுக்கு நவீன முறையில கற்பித்தலை செய்யணும் அப்படிங்கிறது இந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கமாகும். அதே சமயத்துல எதிர்கால திட்டம் என்னன்னு சொல்லி கேட்டா நீ அசந்தே போயிருவ. ஒவ்வொரு குழந்தையும் நல்ல முறையில கல்வி கற்பதை உறுதி செய்யணும் அப்படிங்கிறதும், மக்களாபுரம் கிராமத்துல இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுமே அரசினுடைய தரநிலையை பூர்த்தி செய்யறதாகவும் அல்லது அரசினுடைய தரநிலைக்கு மேற்பட்டதாக இருக்கணும் அப்படிங்கறதும் இந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கமா பார்க்கப்படுது. குழந்தைகள் வெறுமனே பள்ளிக்கு வந்து செல்வது மட்டும் இல்லாம அவங்களுடைய அறிவு சார்ந்த வளர்ச்சியை உறுதி செய்யணும் அப்படிங்கிறது இந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கு.
இதை கேட்டதுமே மக்களாபுரம் குழந்தை நட்பு கிராமமாக மாறுறதுக்கான பாதையில இருக்கு அப்படின்னு சொல்லி நம்பிக்கையை எனக்கு தருது.
அதாவது இந்த பரிசோதனையின்படி முதல் மூணு மாசத்திலேயே முடிவுகள் ரொம்ப தெளிவாக கிடைச்சிருக்கு. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஆறு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளினுடைய ஊட்டச்சத்து கவரேஜ் அப்படிங்கிறது நாற்பத்தி இரண்டு சதவீதத்துல இருந்து அறுபத்தஞ்சு சதவீதமா உயர்ந்திருக்கு. அதே சமயத்துல வளர்ச்சி குன்றிய குழந்தைகளினுடைய சதவீதம் அப்படிங்கிறது அதிகப்படியா குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் பள்ளி செல்லக்கூடிய விகிதம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா அறுபது சதவீதத்துல இருந்து எண்பது சதவீதமாக உயர்ந்திருக்கு. ஆனா நம்ம நடக்க வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உண்மையான மாற்றம் அப்படிங்கிறது உடனடியா நிகழாதுல்ல.
எனக்கு புரியுது, ஆனா தைரியமா இருங்க அனுஷா. இந்த மாதிரியான சுகாதார பிரிவுகளை பராமரிக்கிறதுனாலையும் சமூக குரல்கள், குறிப்பா நம்மளுடைய குழந்தைகளுடைய குரல்கள் ஒவ்வொரு திருப்பத்திலையுமே உயர்த்தப்படுறதுனாலையுமே நாம முன்னோக்கி செல்றதுக்கான பாதையை வகுத்து வருகிறோம். நம்பிக்கையோட இருங்க, ஆர்வத்தோட இருங்க. திரும்பவும் நினைவுல கொள்ளுங்க, மாற்றம் நம்ம கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது.